எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா சோடசக்கலை நேரம் பார்க்க போகிறோம். இந்த சோடசக்கலைன்றது வந்து சித்தர்களின் சூட்சும நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி நம்மளுக்கு என்ன வேணும், ஒரு குழந்தை பாக்கியம் வேணுமா, இல்லை வீடு கட்டணுமா, இல்லை பணம் வேணுமா, இல்லை வேலை கிடைக்கணுமா, ஏதோ ஒரே ஒரு குறிக்கோளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த ஒரே குறிக்கோளை மட்டும்தான் நீங்கள் சொல்லணும். அந்த குறிக்கோளை வந்து நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லலாம், இல்லை பூஜை பண்ணலாம், இல்லை எழுதி எழுதிக்கிட்டு வரலாம் ஒரு நோட்டில். இந்த மாதிரி அந்த சோடசக்கலைக்கு உள்ள மந்திரமும் நான் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தாலே போதும், அந்த அஞ்சு நொடிகளில் உங்களுக்கு அந்த வரம் கிடைச்சிரும். ஒவ்வொருத்தருக்கும் சீக்கிரம் கிடைக்கும், ஒவ்வொருத்தருக்கும் லேட்டாக கிடைக்கும். அவங்கவுங்க கர்ம வினைகளை பொறுத்து தான் கிடைக்கும். எனக்கு இன்னைக்கே பண்ணிட்டு இன்னைக்கே கிடைச்சிருமா, இந்த மாதமே கிடைச்சிருமான்னா அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. எதுவுமே வந்து நம்ம பிறப்பு எடுத்திருக்கிறதே எதுக்குன்னா நம்ம கர்மாவை வந்து தொலைக்கத்தான். அப்போ நம்ம வந்து எல்லாமே நம்மளுக்கு உடனே நடந்துருச்சுன்னா நீங்கள் நல்ல நல்ல பிறவி தானே, ஏன் இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம்? நம்ம பிறவி எடுத்ததே நம்ம கர்மாவை ஒழிக்கத்தான். அதனால தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். கரைஞ்சு கரைஞ்சு நம்மளுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்ல விஷயங்களை பண்ணுறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்ல விஷயங்களை பண்ணிக்கிட்டே வரோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு கர்மா வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த காலம் இந்த வெயில் நேரத்தில் வந்து நிறைய பேர் செருப்பு இல்லாமல் நடந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம். வயசானவங்களுக்கு வந்து குடை வாங்கி கொடுக்கலாம். இல்லை தண்ணின்னு வந்து யார் கேட்டாலும் நீங்கள் தண்ணியை கொடுக்கலாம், தண்ணி வாங்கி கொடுக்கலாம். இந்த வெயில் காலத்தில் எவ்வளோலாம் கஷ்டப்படுறாங்க வெயிலில், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மோரோ தண்ணியோ இல்லை வந்து செருப்பு இல்லாமல் இருக்கிறவங்க செருப்பு கொடை இந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும், கர்மா குறைஞ்ச கொஞ்சமாக குறைஞ்சிரும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பண்ணுங்க. சாப்பாடு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்ல விஷயங்களை பண்ணும்போது கர்மா குறைஞ்சிரும். இந்த மாதிரி நீங்களாம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணும்போது ஒரு சீக்கிரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உடனே நடக்கும். அதனால தான் அந்த வந்து சில பேருக்கு உடனே நடந்துருது, சில பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகும் அவங்க கர்ம வினைகளை பொறுத்து. அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இது நடக்கும். இது சித்தர்களின் சூட்சும நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் இந்த நேரத்தை நீங்கள் வெற்றி பெறதுக்காக தான் இந்த வீடியோலாம் போட்டுட்ருக்கேன். எட்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு பதினொன்று முப்பத்தாறு டு ஒன்று முப்பத்தாறு வரைக்கும் இந்த டைம் இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அன்னைக்கு வந்து சூரிய கிரகணம். ரொம்ப ரொம்ப சூப்பராக பவர்ஃபுல்லான இந்த இந்த நேரத்தை நீங்கள் சோடசக்கலை நேரத்தை விட்டுறாதீங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து மனசுக்குள்ளேயே தியானம் பண்ணுங்க. இதே உங்களுக்கு என்ன குறிக்கோளோ அதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. பூஜையெல்லாம் பண்ண வேணாம். நீங்கள் வந்து இந்த கிரகண நாள்னால நீங்கள் பூஜை பண்ண தேவையில்லை, மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். உங்களுக்கு மந்திரம் தெரிஞ்சதுன்னா மந்திரங்களையும் இதோட வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு கண்டிப்பாக பலிக்கும். இந்த நேரம் ரொம்ப அற்புதமான நேரமாக இருக்குது. இதை நீங்கள் அலாரம் செட் பண்ணி வச்சு நீங்கள் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களை குறிக்கோள்கள் சொல்லாமல் ஒரே ஒரு குறிக்கோளை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.